அனைவருக்கும் வணக்கம். இப்போ முலாம்பழத்தில் வாடல் பிரச்சனை எதனால் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இலை வந்து மஞ்சள் அடிச்சிருக்கும், சில இடங்களில் இலை கருகுன மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஒன்று தண்டு வெடிப்பு அல்லது கொடி வெடிப்பு இருக்கலாம். இது ரெண்டும் அதில் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாடலுக்கு உண்டான அறிகுறியாகவும் இருக்கும். அந்த வாடல் அப்படிங்கிறது இந் இந்த சீசனில் அதிகமாக முலாம்பழங்களில் பார்த்தீங்கன்னா நெமட்டோடு பாதிப்பு வந்து வருது. நெமட்டோடு அப்படிங்கிறது வந்து அழுகல் வந்தால் ஒரு வாடல், இது வந்து நெமட்டோடுனால வரக்கூடிய வாடல். இப்போது மஞ்சள் அடிச்சிருக்கும், இது அடுத்தடுத்த செடிக்கு பரவிக்கிட்டும் போகும், நீங்கள் பார்க்கலாம். இப்போ அது மாதிரி இருக்கிற ஒரு செடியை வந்து வாடல் விழுந்துருச்சு. அந்த செடியை பிடுங்குறப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த வேர்கள் வந்து அப்படியே சுருண்டு அதை லைட்டாக முடிச்சு மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேர் பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு இருக்கும். இதுதான் வந்து நெமட்டோடு பாதிப்பு. இது வந்து செடிக்கு செடி பரவும். ஒன்று ரெண்டு செடிகளில் இருக்கிறப்ப இதை கவனித்து சரி செய்யணும்.